Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.5 பல உள் தெரிவு வினாக்களில் 6லிருந்து 10 வரைக்கும் இருக்கிற கணக்குகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு தரவின் திட்ட விலக்கமானது 3. ஒவ்வொரு மதிப்பையும் 5ஆல் பெருக்கினால் கிடைக்கும் புதிய தரவின் விலக்க வர்க்க சராசரியானது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. thitta vilakkam சிக்மாவின் மதிப்பு கொடுத்திருக்கிறாங்க. புதிய விலக்க வர்க்க sarasari சிக்மா ஸ்கொயரின் மதிப்பு கேட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு தரவையும் நமக்கு 5ஆல பெருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கொடுக்கப்பட்ட தரவின் thitta vilakkam கொடுத்துட்டு ஒவ்வொரு தரவையும் ஏதேனும் ஒரு மாறிலி கேயால கூட்டல் அல்லது கழித்தல் பண்ணினோம் அப்படின்னா thitta விலக்கத்துல வந்து எந்த மாற்றமும் இருக்காது. அதே மாதிரி மாறிலி கேய கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு தரவிலையும் பெருக்கல் அல்லது வகுத்தல் பண்ணும்போது திட்ட விலக்கமும் மாறும். அதே மாதிரி பெருக்கலோ வகுத்தலோ நம்ம பண்ண வேண்டியிருக்கும். ஸோ நமக்கு thitta vilakkam 3ன்னு கொடுத்துட்டு ஒவ்வொரு தரவையும் 5ஆல பெருக்கும் போது கிடைக்கும் புதிய தரவின் விலக்க வர்க்க sarasari கேட்டிருக்கிறாங்க. ஸோ பழைய thitta vilakkam வந்து நமக்கு என்னன்னு கொடுத்துட்டாங்க, 3. ஒவ்வொரு தரவையும் 5ஆல பெருக்குறாங்க. ஸோ புதிய thitta vilakkam வந்து நமக்கு என்னவா இருக்கும் அப்படின்னா அந்த மாறிலி என்ன மதிப்பால பெருக்கிறாங்களோ அதே மதிப்பால திட்ட விலக்கத்தையும் பெருக்கணும். ஸோ 3 பெருக்கல் 5 அப்படின்னு சொல்லி எழுதுவோம். புதிய thitta vilakkam அந்த மதிப்பையும் அதே 5ஆல நம்ம பெருக்கணும். ஸோ புதிய thitta vilakkam 15 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். நமக்கு கேட்டிருக்கிறது விலக்க வர்க்க sarasari. விலக்க வர்க்க sarasari சிக்மா ஸ்கொயரின் மதிப்பு நமக்கு கேட்டிருக்கிறாங்க. இது வந்து நமக்கான புதிய thitta vilakkam சிக்மாவின் மதிப்பு. நமக்கு கேட்டிருக்கிறது சிக்மா ஸ்கொயரின் மதிப்பு. ஸோ சிக்மாவின் மதிப்பு நமக்கு தெரியும். அந்த 15 ஸ்கொயர் பண்ணினோம் அப்படின்னா சிக்மா ஸ்கொயர் கிடைச்சிரும். ஸோ 15 பெருக்கல் 15, 5 5 25க்கு 5, இந்த 2 7, 1 5 5 1 1 1. ஸோ 5 12க்கு 2 225. ஸோ சிக்மா ஸ்கொயர் புதிய விலக்க வர்க்க சராசரியானது 225 அப்படின்னு சொல்லி இருக்கும். 225ங்கிறது நமக்கு இ சாய்ஸில் இருக்குது. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். ஏழாவது கணக்கில் எக்ஸ், ஒய், இசட் ஆகியவற்றின் thitta vilakkam பி எனில் 3x + 5, 3y + 5, 3z + 5 ஆகியவற்றின் thitta vilakkam எப்படி இருக்கும்னு கேட்டிருக்கிறாங்க. முந்தின கணக்கில் பார்த்த மாதிரியே தான் ஒரு தரவின் thitta vilakkam கொடுத்துட்டு அந்த தரவுகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் மாறிலி கேயால கூடுதல் கழித்தல் பண்ணும்போது திட்ட விலக்கத்துல எந்த மாற்றமும் இருக்காது. மாறிலி கேய பெருக்கல் அல்லது வகுத்தல் பண்ணும்போது திட்ட விலக்கத்திலையும் அதே பெருக்கல் அல்லது வகுத்தல் மாற்றம் வந்து நமக்கு இருக்கும். ஸோ நமக்கு இங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா +5 ஒவ்வொரு தரவுலையும் 5 அப்படிங்கிற மாறிலியை கூட்டியிருக்கிறாங்க. இந்த கூடுதல்னால நமக்கு எந்த மாற்றமும் இருக்காது. ஆனால் 3 அப்படிங்கிற எண்ணை பெருக்கியிருக்காங்க. ஸோ பெருக்கல் பண்ணும்போது திட்ட விலக்கமும் அதே மாதிரியான 3 அப்படிங்கிற எண்ணால பெருக்கணும். ஸோ பிங்கிற பழைய திட்ட விலக்கத்தை 3ஆல பெருக்கும்போது 3p நமக்கு கிடைக்கும். ஸோ 3p அப்படிங்கிறது நமக்கு ஆ சாய்ஸ்ல இருக்குது. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். அதாவது கூடுதல் கழித்தல் பண்ணும்போது எந்த மாற்றமும் இருக்காது, பெருக்கல் வகுத்தல் பண்ணும்போது திட்ட விலக்கத்திலையும் அதே பெருக்கல் வகுத்தலை பண்ணணும். ஸோ 3ஆல் பெருக்கி இருக்கிறதுனால திட்ட விலக்கத்தையும் நம்ம 3ஆல் பெருக்கிறோம். எட்டாவது கணக்கில் ஒரு தரவின் sarasari மற்றும் marubattu kelu முறையே 4 மற்றும் 87.5% எனில் thitta vilakkamaanadhu என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நமக்கு marubattu kelu கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா தெரியும். சிக்மா thitta vilakkam by sarasari பெருக்கல் 100. ஸோ மாறுபாட்டு கெழுவின் மதிப்பு கொடுத்துட்டாங்க 87.5 அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து திட்ட விலக்கத்தின் மதிப்பு கேட்டிருக்கிறாங்க, அதை அப்படியே வச்சுக்கிறோம். சராசரியின் மதிப்பு 4 பெருக்கல் 100. ஸோ நமக்கு இந்த 4 இந்த சைடு பெருக்கல்ல போகும், 100 வகுத்தல்ல வரும். ஸோ சிக்மாவின் மதிப்பானது 87.5 பெருக்கல் 4 பை இந்த 100 வந்து வகுத்தல்ல வரும். ஸோ இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு பெருக்கிறோம். பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 87.5 4ஆல் பெருக்கும்போது 28 + 2 30க்கு 0, மீதி 3, ஒரு 8 3 8 4 8 32, 4 8 32 + 3 35. ஸோ இந்த மாதிரி வருது. ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கும்போது 350 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ 350 பை 100 அப்படிங்கிறது தான் நமக்கு ஆன்சர். ஸோ இங்கே ஒரு 0 ஒரு 0 கேன்சல் ஆயிரும். 10ஆல் வகுக்கும்போது ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வைப்போம். ஸோ சிக்மாவின் மதிப்பு 3.5 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. 3.5ங்கிறது ஆ சாய்ஸில் இருக்குது. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். ஒன்பதாவது கணக்கில் கொடுக்கப்பட்டவைகளில் எது தவறானது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. P of A வந்து கிரேட்டர் தேன் 1ஆக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது நிகழ்தகவு வந்து எப்போதுமே 0விலிருந்து 1 வரைக்கும் மட்டும்தான் இருக்கும். ஸோ கிரேட்டர் தேன் 1னா ஒன்றை விட அதிகமானது. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். அடுத்த சாய்ஸ்களை பார்த்தோம் அப்படின்னா P of A ஒரு நிகழ்தகவானது 0விலிருந்து 1 வரைக்கும் மட்டுமே இருக்கும், அது கரெக்டு. ஸோ அதை நம்ம சூஸ் பண்ண முடியாது. இ சாய்ஸில் P of pi equal to 0, ஒரு நிகழாத ஒரு நிகழ்ச்சிக்கு நிகழ்தகவு வந்து 0வாக இருக்கும். ஸோ இது மாதிரியும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. P of A plus P of A bar equal to 1, ஒரு நிகழ்ச்சி நடப்பதற்கான நிகழ்தகவு ப்ளஸ் நடக்காமல் இருப்பதற்கான நிகழ்தகவு ரெண்டையும் கூட்டும்போது 1 கிடைக்கும். ஸோ இது மூன்றுமே கரெக்டான கூற்று. ஸோ தவறான கூற்று இதுதான். பத்தாவது கணக்கில் P சிவப்பு, Q நீல மற்றும் R பச்சை நிற கூழாங்கற்கள் உள்ள ஒரு குடுவையில் இருந்து ஒரு சிவப்பு கூழாங்கல் எடுப்பதற்கான நிகழ்தகவு. ஸோ நமக்கு P எண்ணிக்கையில சிவப்பு நிற கூழாங்கற்கள் இருக்குது, Q எண்ணிக்கையில நீல நிற கூழாங்கல், R எண்ணிக்கையில பச்சை நிற கூழாங்கல் இருக்கு. ஸோ அதிலிருந்து ஒரு கூழாங்கல் எடுக்கும்போது அது சிவப்பு நிறமாக இருப்பதற்கான நிகழ்தகவுன்னு சொல்லும்போது சிவப்பு நிற கூழாங்கற்களின் எண்ணிக்கை P. So P by மொத்த கூழாங்கற்களின் எண்ணிக்கை, மொத்த கூழாங்கற்கள் P plus Q plus R, P plus Q plus R. So இதுதான் நமக்கான ஆன்சராக இருக்கும். P by P plus Q plus R அப்படிங்கிறது R சாய்ஸில் இருக்குது. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர்.